ॐ षण्मुखपतगेन भू नमः ॐ षण्मदपतगेन भू नमः ॐ षडग्रीवपतगेन भू नमः ॐ षट्क्रीडपतगेन भू नमः ॐ षट्कोणपतगेन भो नमः ॐ षड्गोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतये नमो नमः ॐ शुभनिधिपतये नमो नमः ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नडशिवपतगेन नमो नमः ॐ षडाक्षरपतगेन नमो नमः ॐ कविराजपतगेन नमो नमः ॐ तबराजपतगेन नमो नमः ॐ इगपरपतगेन नमो नमः पोगळ्मुनिपतगे नमो नमः ॐ जय जयपतगे नमो नमः ॐ नयनयपतगे नमो नमः ॐ मञ्चुळपदगे नमो नमः ॐ कुञ्जरीपदगेनमो नमः ॐ मल्लीपथगेन नमो नमः ॐ मल्लपतये नमो नमः ॐ अस्त्रपतये नमो नमः ॐ शस्त्रपतगेन नमो नमः ॐ षष्ठिपदगेन नमो नमः ॐ इष्टिपतये नमो नमः ॐ अभेदपतयेन नमो नमः ॐ शुभोदपतये नमो नमः ॐ व्यूहपतये नमो नमः ॐ मयूरपतये नमो नमः ॐ नमो नमः ॐ वेदपतगे नमो नमः ॐ पुराणपतगे नमो नमः ॐ नमो नमः ॐ भक्तपथगेन नमो नमः पतये नमो नमः ॐ अकारपतगे नमो नमः ॐ उकारपतगे नमो नमः ॐ मकारपतगे नमो नमः ॐ विकाशपतये नमो नमः ॐ आदिपतये नमो नमः ॐ ुदिपतये नमो नमः ॐ अमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடவே செக கிரதி முதல் நதிகள் கதி, உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் ஒரு வழும் செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன குயிலும் குகர மலை குல மடமயிலும் என இருவர் யமோடமர் புரியும் முருகன் குமரணரு முகநெதிரும் விருது நிஷிசரணிகள் குலைய விடு கொடிய வேலே வெங்காள கண்டர் வெங்காள கண்டர் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம நீசையித்தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ ஆமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிரு கைவேலே வேதாள பூதமொடு வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுழுரு கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடுநெடுந்தான் அவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேதார் மலர் சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்றேதகம் தணிக செந்தூரிடை கழியாவினங் போதார் போதாற் காமத்தலத்தினை புகழும் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தமுருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கைவேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுன் சுழலவே மண்டல நிறைந்த ரவிசத கோடி மதியுதிர மான அணியும் சகல தலமு அருளச் சிரம வகை வகை சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடுதன் புறபருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் வன் குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமரரு வெம்மை ஒளி நீது அரிய தவ முனிவரு கிந்து அமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம்பினை வெம்பகையினை முடித்தின் மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமாயானையின் கோடதில் சொறிமுத்து மின்பனைகளும் இழும் முத்தும் இனி வாடை மான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்நயன் தனி நடம் புரி சமர முருகனரு குமரன் வேலே சரவணக்குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற் பந்தாடலிற்கழங்காடலில் சுடர்வூசல் பாடலினொடாடலினெல்லாம் பழந்தெவ்வர்கட்கம் துணிந்தின் திரற்கரசு பாலித்த திரல் புகழ்ந்தே சந்தாரு நான் மலர் குழலரம் பெயர்களும் சசிமங்கையனைய தாமும் தந்தையன் பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் மந்தாகி நித்தரங்கச்சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகண்கிஞ்சு கட்சி காலங்கார வாரண கொடி கொந்தார் மலர்க்கடம் மலர்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள தொடு தனியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி கோடியாயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை உடலை கண்டம் பட பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை புரியும் அது செண் கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவேன் தண்டந்தனு சங்கட்குகுங் கொண்ட தானவாந்தகன் மாயவன் விழி கொடுவரி பருவுடற்பளை தமணிய சுடிகையின்மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமல துயில் முகுன் மருகன் புகன் முதல் தடிந்து மா முதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம் அபிரடி தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நான் உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் सोमकलसप्रभालङ्कारतरजडा कूटिकालान्तकाल तुङ्गरक्षकत्रोण कट्कुलिशूल तुरक केचर माम्बर देवनन्दन गजानन सगोदर गुहन् செம்பொற்றிருக்கை வேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணையமுதம்பாய்குள் செய்யமளித்தருளெனக்கெனஉவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் கடலும் நீயமை காக்க எனவும் 넣ிபிடமுடிореடியகிактери எந்தமை காபனவும் நிகள் இந்ற துங்க நெடுவே ஆடுமை கணப்�� கதிர் முடிப் புடைய கொடிய உக்ர அழல் விளிப்படுகConnellலை கிடைய கட்செவியினு கரசினை தனி சாடுமை புயளன பசு நandezச்சிகரியில் ട്രൈം തിമിടുടനടിക്കും സമരമയിൽ വാഹനൻ അമരർ തൊഴുനായകൻ ষণമുഗൻ തൻ കൈവേലേ ষণമുഗൻ തൻ കൈവേലേ വലാരിയല വലാരിയല лаഗുലмилаദകലവേ കരിയമാലരിунаലു മരenu

सिला वडकला विनोदवा。सिलि मुखा. विलो सना सिनशिलादै अनि-विला. सिलाम GO avцев, सिलामलर्य الामोदमदी, श chapters, सेम् heavenly ark lending. सेवकसराबमुखिला. विलासकलियानकलै, سेरपसुमेलै, मुलै, मेविय, विलासकलन. பிலாழிய நிலாழியகல்வானில நலாரவிடு வேழம் இளைஞன் கைவேழம் இளைஞன் கைவேலே வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா மாயவனியாகி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியா கையிலை செல்வன் அணினத்தி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிருநுதனைக் காக்க சோதியான் தணிகையே சென் துருசிலா விழியை காக்க நாதனால் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க கிருசிவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு கதுப்ப துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவ்வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புறிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில காக்க தருக நேரிடவே தலத்தை மாமுருகன் காக்க புரங்கையை எயிலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க ைை வயிற்றை மஞ்சை யூர்தியோன் காக்க மிர் சுரேசன் உந்திச் காக்க குய்ய நாணினை எங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியைக் கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க வேலு வேலுக்கிறவனா காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு கேயன் விழரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ரணேச ஆசாந்தி மிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடைப் பரனிரண்டு நிகழ்வரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்தமர்பத்து வீரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகன் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடுபொரு பூத பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தேவையானாலும் கிழிகொலையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபற சீட்டியாதே பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் தீங்கு செய்யாமல் என்னைத் திருக்கைவேல் காக்க காக்க அவ்விய முணரூணுன்போ புல்லர் தெவ்வர்கள் எவரா நானும் தினமுடன் நினைவக் கட்டத் தவ்வியே வருவாராயிற் சராசரமெலாம் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் காக்க காக்க கடுவிடப் பாம்பை சிங்கன் கரடி நாய் புலி மாயானை குடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்சாலன் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடற் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் வேல் காக்க வன்புள் சிகரிதேன் நண்டு காலி செய்ய நேராளப்பள்ளி நகமுடையோந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி புகவிசை இவையால் எற்கோரூரிலை வேல் காக்க சலத்திலு வன் மீ நேரு திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எடுந்து துயர் குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க மலியம் பரியன் கைவே நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையாத்ராணரோகம் திமிர்கடல் வாதன் சோகை சிறமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க தமருகத் தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை குமுருவிப்புருதி குன்மங்குடல் வலி ஈடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீ மந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி காலமெஞ்சறையும் இந்தப் பிணிக்குலமெனையாழாமற் பெரும் சக்தி வடிவே காக்க தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடலை புடற்றுவிக்கல் அவதிசை வேதி சீணோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிதே காக்க நமை பொறு கிரந்தி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமத்திடு கருமை வெண்மை யாகுவற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பலிப்போடெழுகுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனியமபடர்வரிலும் என்னை ஒல்ல காரி ஓம் ஐம் ரீம் தேய் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்யூர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வே காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலாமீரா அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவி காக்க சிகரமின் தேவமூலி திகழைவேல் கீழ்மேல் காக்க சஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி வெஞ்சிடை திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கே எஞ்சிடா கதிர்காமத்தோம் இகளுடை கரவேல் காக்க நகரமே போர்காணிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்குகரி மருதன் கைவேல் நிகிடனை நிறுதிக்கு நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினின் புகன் கதிர்வேல் காக்க வடதிகை தண்ணீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிழ்கையில் கீழ்கிடக்க எற்றோந்து ஞான்று விருதுளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயி முத்தையனார் கைவேல் வழங்கினல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழன் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செடுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபக்தி ஏறிடு வயோதிகத்தில் வளர முகத்தி வந்தான் மந்தனை காக்க காக்க ஒலியெடு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க கிரளுடை சூர்பகைத்தே வைத்தே திகழ் பின் நிராவிற் காக்க நரவுசே தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைவுழு குழகனைங்கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இணக்கிடும் செட்டி காக்க தனிமைய கூட்டன் தன்னிச்சரவண பவனார் காக்க நனியன பூதி நாதர்கோன் காக்க இத்தைக் கனிவோடு கடவுள் கடவுள்தான் காக்க வந்தே